என்னதான் வேணும் என்னதான் வேணும் நீ நான் நான் என்ன வேணும் என்ன வேணும் என்னதான் வேணும் என்னதான் வேணும் ஏன் ஏன் காலங்காத்தால அப்படி வருத்தெடுக்கற என்ன வருத்தெடுக்கவே ஐயோ வருத்தெடுக்காம என்ன வேணும்னு கேள்யா வருத்தெடுக்கிறதுக்கு தான் என்ன வேணும்னு கேட்டேன் நீ என்ன கேட்டா என்னதான் கேட்டேன்

சுத்தமான அப்படி கேட்டியா சத்தியமா சுத்தமான நல்லா இது கடலோயோ நான் ஊருக்கு போறேன் எடுத்து கொடுக்க